ஈகை என்னும் உயரிய பண்பை உலக அரங்கில் வெளிப்படுத்தும் புனிதமான இந்த ரமலான் மாதத்தில் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் சிறப்பான முறையில் நடத்தப்படும் இஃப்தார் ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்விற்கு இன்முகத்துடனும் எழுச்சியுடனும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இஸ்லாமியர்கள் அவர்கள் மார்க்கத்தின் மீது வைத்திருக்கும் உணர்வுகளையும் நம்பிக்கையையும் என்றும் மதிக்கும் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இஸ்லாமியர்களின் அரசியல் உரிமைகளை நிலைநிறுத்த அவர்களுக்கு காவலரணாக என்றும் துணை நிற்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். தற்போது வரவேற்புரை வழங்க கழக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு செயலாளர் டாக்டர் ஜுபைர் கான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இனமானம், மொழிமானம் காத்திடும் இயக்கத்தின் தலைவரின் வழிகாட்டுதலோடு நாளைய தமிழகத்தை மட்டுமல்ல, நாடு போற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழிநடத்தவிருக்கின்ற நம் இளம் தலைவர் அவர்கள் பங்கேற்று சிறப்பிக்கும் இந்த அருமையான இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் கழக சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பில் அன்பான வணக்கத்தை தெரிவித்து அணியின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த அருமையான மாலை பொழுதில் பேரன்பின் பெருவிழாவில் பங்கேற்று சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து ஒட்டுமொத்த சிறுபான்மையின மக்களின் தோளோடு தோள் நிற்கும் நம்மில் ஒருவர், எளிய மக்களின் பக்கம் நின்று உடன்பிறப்புகளுக்குரிய இருந்து இமை பொழுதும் கழகத்துக்காக உழைத்திடும் நம் இளம் தலைவர், சொல்லை செயலாக்கி செயலை மொத்தம் சாதனையாக்கி காட்டும் இஸ்லாமிய மக்களின் ஒளிச்சுடர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இந்த நிகழ்வில் தலைமை பொறுப்பை ஏற்று சிறுபான்மை நல உரிமை பிரிவின் தலைவர் அண்ணன் மைதீன் கான் அவர்களையும், இந்து சமநிலை அறநிலையத்துறை அமைச்சர் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சேகர்பாபு அவர்களையும், சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சகோதரர் சிற்றரசு அவர்களையும், தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக தலைவர் அண்ணன் துறைமுகம் காஜா அவர்களையும், தமிழ்நாடு அரசு துணை முதன்மை காஜி முகமது அக்பர் அலி ஷா அமீரி அவர்களையும், தமிழ்நாடு அரசு தலைமை காஜி மௌலானா குலாம் முகமது மொய்தீன் கான் அவர்களையும், தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்களையும், தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய துணைத் தலைவர் இறை அன்பர் குத்தூஸ் அவர்களையும், அண்ணன் திருப்பூர் அல்தாஃப் அவர்களையும், காங்கிரஸ் தலைவர் அண்ணன் ஜே.எம். ஹாரூன் அவர்களையும் மற்றும் திருவல்லிக்கேணி பகுதியின் ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் ARPM Kamaraj அவர்களையும், சேப்பாக்கம் பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இருக்கின்ற ஒற்றுமை. எத்தனையோ நபர்கள், எத்தனையோ கழக தோழர்கள், தலைவர்கள் வந்து அண்ணன் அவர்களின் தேதிக்காக காத்திருக்கிறாங்க நிகழ்ச்சி நடத்துறதுக்கு. ஆனா இஃப்தார் நிகழ்ச்சியிலதோ முதல்ல சம்மதிச்சு எங்களுக்கு டேட் கொடுத்ததுக்கு முதல்ல அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நமது திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெற விரும்புகிறேன். இஸ்லாமிய சமுதாயத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த பணிகள் அப்படின்னு சொன்னோம்னா அடுக்கிக்கிட்டே போலாம். அறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் முத முதல்ல சந்தித்தது ஒரு இஸ்லாமிய நிகழ்ச்சியில தான், மிலாது நபியில தான். அது மட்டும் இல்ல, முதல் முதலாக இந்தியாவிலேயே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பிறந்த நாள் மிலாது நபிக்கு அரசு விடுமுறை அளித்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான், வேற யாருமே கிடையாது. அதோட மட்டும் நின்று போல, ஆறாவது முறையா 2021ல ஆட்சிக்கு வந்த நமது கழக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்துக்காக கொண்டு வந்த திட்டங்கள் வந்து கணக்கில் அடங்கா திட்டங்கள். ஒரு ஒரு சமயத்தில் நம்மளுக்காக தோள் கொடுத்து நிற்கிறவர் வந்து நமது தலைவரும் நமது இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வரும் தான். இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரமலான் சிறப்பு பரிசாக கழகத் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஹஜ் புனித யாத்திரை செய்பவர்களுக்காக ஏர்போர்ட் பக்கத்துல 62 கோடியில வந்து ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு வந்து இடம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவங்க சீக்கிரம் போயிட்டு ஹஜ்ஜு செய்யறதுக்காண்ட. அதுவே முதல்ல வந்து அவர்களுக்கு நான் சிறுபான்மை சார்பாகவும் இஸ்லாமியர் சார்பாக முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்ல, எப்பப்பெல்லாம் பாசிச பாஜக இஸ்லாமிய சமுதாயத்தையும் சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிர்க்க சட்டம் கொண்டு வந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கிறது, தோள் கொடுக்கிறது, குரல் கொடுக்கிறது நமது முதலமைச்சர் கழக தலைவரும் நமது துணை முதலமைச்சரும் தான். இதோட நம்ம இதோட நிக்க போறது இல்ல. இன்றைக்கும் என்றைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு ஒரே பாதுகாவலர் நமது தலைவர் தான், நமது துணை முதல்வர் தான் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் மற்றும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி ஐயா. தீமைகளுக்கு எதிராக போராடுதல் பொறுமையின் மாதம் என பல்வேறு தனி சிறப்புகளை கொண்ட இந்த ரமலான் மாதத்தின் சிறப்பான நிகழ்வில் தற்போது உரை நிகழ்த்துவதற்காக கழக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு தலைவர் திரு TBM Maideen Khan அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். நோன்பு
இந்த சிறப்பான ரமலான் நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் சிற்றரசு அவர்களே, சிறுபான்மை நல உரிமை பிரிவு தலைவர் அண்ணன் மைதீன் கான் அவர்களே, நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு செயலாளர், தமிழ்நாடு வக்பு வாரிய உறுப்பினருமான மருத்துவர் ஜுபேர்கான் அவர்களே, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்துடைய தலைவர் அண்ணன் துறைமுகம் காஜா அவர்களே, தமிழ்நாடு அரசினுடைய துணை முதன்மை ஹாஜி திரு முகமது அக்பர் அலி ஷா ஆயிரி அவர்களே, தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையனுடைய தலைவர் ஃபாதர் திரு ஜோ அருண் அவர்களே, ஷியா பிரிவினுடைய தமிழ்நாடு அரசு தலைமை ஹாஜி மௌலானா குலாம் முகமது மெஹதி கான் அவர்களே, தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக தலைவர் திரு பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்களே, ஆணையத்துடைய துணைத் தலைவர் திரு அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, பகுதி கழக செயலாளர் அண்ணன் திரு மதன் மோகன் அவர்களே, அண்ணன் திரு காமராஜ் அவர்களே, சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவினுடைய துணைத் தலைவர் அண்ணன் திரு ஜோசப் ராஜ் அவர்களே, இணை செயலாளர் சகோதரர் ஜெரால்ட் அவர்களே, துணை செயலாளர்கள் திரு ஷேக் அப்துல்லா, திரு விஜயகுமார், அக்கா முனவர் ஜான், திரு அடையாறு ஷஃபீன், திரு ரஃபி அகமது, திரு ஷாகுல் அகமது, திரு அன்பலி அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் திரு ரஹமத்துல்லா உள்ளிட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவுடைய நிர்வாகிகளே, இளைஞரணியுடைய மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் பிரகாஷ் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் சகோதரர் இம்ரான் உள்ளிட்ட அனைத்து துணை அமைப்பாளர்களே, சகோதரர் சைதை சாதிக் அவர்களே, வராகி சித்தர் திரு முத்துக்குமார் அவர்களே, அண்ணன் திரு ஜிவி அவர்கள உள்ளிட்ட அனைத்து வட்டக்கழக செயலாளர்களே, மாமன்ற உறுப்பினர் அக்கா ஈஸ்வரி வெங்கடேசன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, கழகத்துடைய செய்தி தொடர்பு துணை செயலாளர் சகோதரர் மருத்துவர் சயீத் ஹபீஸ் அவர்களே,
தமிழகத்தின் சிறந்த இளம் தலைவரே, விடியல் தந்திட்ட தலைவர் சொல்லை நொடியில் நிறைவேற்றும் நல்ல பிள்ளையே, நெஞ்சுக்கு நீதி தந்த தலைவரின் பேரனே, நெஞ்சை நிமிர்த்தி நிற்கும் திராவிட சூரனே, நீ விரல் காட்டும் திசையெல்லாம் சூரியன் உதிக்கும், உன் கால்பட்ட இடமெல்லாம் காவியம் படைக்கும். டெல்லி என்றாலும் கில்லி என்றாலும் சொல்லி அடிக்கின்ற சூதானம் அறிந்தவரே, மக்கள் மனமெல்லாம் வென்று உழைக்கின்ற உள்ளம் புரிந்தவரே, நாடி நரம்பெல்லாம் கொள்கை முழக்கமுங்க, கோடி தமிழர்களின் கலங்கரை விளக்கமுங்க. நாடி நரம்பெல்லாம் கொள்கை முழக்கமுங்க, கோடி தமிழர்களின் கலங்கரை விளக்கமுங்க. தன்மானம் இனமானம் காக்க வந்தவரே, தமிழர்களை முன்னேற்றி பார்க்க வந்தவரே, திரையில் மாமன்னன் துறையில் நல்லமைச்சர், தினமும் உழைப்பவரே, மக்கள் தரும் பவரே, நாடு நலம் பெறவே வாழும் தலைமுறையே, சூரியனுக்கு ஒளி தந்த சூரிய குடும்பத்தின் சூப்பர் ஸ்டாரு, இளைஞர் படை நடத்தும் இரண்டாம் தளபதியே, இனிவரும் தமிழகத்தின் சிறந்த இளம் தலைவரே, சிறுபான்மை மக்கள் உள்ளங்களில் எழுச்சியோடு வாழ்பவரே, பாதுகாவலாய் இருப்பவரே, இஃப்தியார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உள்ளங்களை கவர்ந்தவரே என்று சொல்லி வருகை தந்த அனைவருக்கும், மக்கள் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
بسم الله الرحمن الرحيم.
நான் அப்படியே போட்டு கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி நில்லுங்க.
முஸ்தாக் பாய் பாருங்க. ஓகே, பக்கா. ஓகே, அமுச்சு விடுறேன் உங்களை. Thanks for coming. எல்லாம் சாப்பிட்டீங்களா நல்லா? வாங்க, உட்காருங்க. சிஓ மெசேஜ் போட்டிருந்தாரு. கொரியால இருக்கேன். வாட்ஸ்அப்ல கொரியால இருக்கேன்.
போனை கீழே இருக்குங்க, போனை கீழே இருக்குங்க. ஃப்ரண்ட்ல எல்லாரும் போனை கீழே இருக்குங்க.
அம்மா சைடு வாங்க. அம்மா கொஞ்சம் இப்படி வந்துருங்க.